லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கன்னிகாபாரதி சேனலை.
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராம். நெஞ்சக்கனகல்லு நெகிழ்ந்துருகத் தஞ்சத்தருள் சண்முகனுக்கியல் சேர் செஞ்சற்புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கரவானை பதம் பணிவாம் ஆடும் பரிவேல் அணி சேவலென பாடும் பணியே பணியாயருள்வாய் தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே. இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது அம்பாளுடைய புகழை தான். இந்த பாடல்களை தான் நாங்கள் துர்கா பூஜையிலையும் காமாட்சி பௌர்ணமி பூஜையிலையும் பாடுவோம். நான் வீட்டில் பூஜை பண்ணாலும் இந்த பாடல்களை பாடி தான் நான் பூஜை பண்ணுவேன். விளக்கு பூஜை பண்ணும்போதெல்லாம் இந்த பாடல் பாடி தான் நான் பூஜை பண்ணுவேன். இந்த பாடலை எல்லாம் நீங்கள் விளக்கேற்றி வச்சுட்டு தினம் ஒரு பாடலாக பாடுங்க. இது தையல் நாயகி பாமாலை. ஒவ்வொரு முறையும் ஓம் சக்தி ஓம் சக்தின்னுட்டு ஆரம்பித்து முடிக்கணும். இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், அபிராமி அந்தாதி இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். எப்படி நாம் ஒரு பொண்ணாக பிறந்தோம், இறை வழிபாடு பண்ணுறதுன்றது ஒரு நல்ல வழக்கம். எல்லாம் பண்ணுறோம், காலையில் எழுந்துக்கிறோம், குளிக்கிறோம், சாப்பிட்றோம், எல்லாம் பண்ணும்போது நம்மளை படைத்த ஆண்டவனை நினச்சி ஒரு நிமிடம் மனமுருக வேண்டி துதிக்கணும். அதை ஒரு பாடல் பாடி அந்த பூஜையை பண்ணோம்னா நிறைவேறும். அந்த நமக்கு எல்லாமா இருக்கிற சக்தியை, அந்த தெய்வத்தை நாம் எப்படி வணங்கணும், அந்த நம்மளுடைய குலதெய்வங்களும் நமக்கு துணை செய்கிற எந்த அம்மனாக இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு பாடலை பாடினோம்னா நம்மளுக்கு ஓடி வந்து நம்மளுக்கு வரம் தருவாங்க. அதுலேயும் அம்பாளை பாடினோம்னா எல்லாரும் வந்துடுவாங்க. ஆத்தாளை பாடினா புள்ள வருவார், அப்பா வருவார், எல்லாரும் ஒரு குடும்பத்தில் ஒரு தலைவி இல்லத்து அரசி போனால் எல்லாமே நடக்கும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு ஆம்பளை மட்டும் தனியாக போனால் வாங்க அப்படி சேரில் உக்காருங்கன்னு சொல்லிடுவாங்க. அவர் பொண்டாட்டியோடு போனால் மரியாதையே தனி தான். அந்த மாதிரி நம்ம அம்மாவை வழிபாடு பண்ணோம்னா அனைவரும் நம்மளுக்கு துணை செய்வாங்க. அதுவும் இல்லாமல் சித்தர்கள்லாம் ரகசியமாக வாழை ராஜராஜேஸ்வரியை தான் வணங்குவாங்க.
எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சமான தெய்வம் ராஜராஜேஸ்வரி தான். எனக்கு நான் வேண்டுறது அந்த அம்மாவை தான் ரொம்ப உருகி வேண்டுவேன். ராஜராஜேஸ்வரி படம் வச்சுருக்கேன் நான். ராஜராஜேஸ்வரி பூஜை பண்ணுவேன். பௌர்ணமி பூஜை 72 பௌர்ணமிக்கு பூஜை பண்ணேன். அப்படி ஒரு செல்வ செழிப்பு. இப்போ வாங்க நம்ம இன்றைக்கி பாடலாம். ஆடி வெள்ளியில் முடிஞ்சவங்க இதை விளக்கு பூஜையாக பண்ணுங்க. ஒவ்வொரு இது மொத்தம் பெரிய பாடல். நான் ஒவ்வொரு பாடலாக தினந்தோறும் ஒவ்வொரு பாடலாக கொடுக்குறேன், பாடுங்க. நாங்கள் அதுதான் சொன்னேன், 1.5 மணி நேரத்தில் எல்லா பாடல்களும் அவ்வளோ பாடல்களும் இப்போ நான் தினம் போட்டுட்டு வர பாடலெல்லாம் அப்போயே எல்லாத்தையும் பாடி அத்துப்படி பண்ணிவிடுவோம். ஆகையினால உங்களுக்கு பொறுமையாக எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணுன்றதுனால பாடுறேன், கேளுங்க. திருச்சிற்றம்பலம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். எள்ளுப்பு மூக்கு எழிற்குவளையம் பூக்கண்கள் இயல்பான அழகு வடிவம் இனிய முகம் தாமரை இரு செவிகள் செந்தாழை இறைவி நிறம் நல்ல பவளம் கல்லிருக்கும் ரோஜாப்பூ கன்னங்கள் அல்லியில் கடைந்ததோர் இரண்டு கால்கள் கைகளும் விரல்களும் கனகாம்பரம் மல்லி கற்பக பூவில் தோள்கள் புள்ளிருக்கும் வேலூர் பூவையுன் அங்கமெல்லாம் பூக்களாய் மலர்ந்திருக்க பூவுடல் கொண்டவளை வர்ணித்து பாமாலை பூமாலையோடு தந்தேன். வல்லவள் அருளாலே வரும் துயரை போக்கியொரு வரம் தந்து காக்க வருவாய் அம்மா வைத்தீஸ்வரன் கோவில் வளர் தையல் நாயகியே வளம் காண வைக்கும் உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். பாருங்க, அந்த அம்பால முதல் எடுத்த உடனே வர்ணிக்கிறாங்க அந்த தையல் நாயகியை. இந்த பாடல் யார் எழுதுனதுன்னெலாம் இதில் கொடுக்கல, இந்த புக்கில். நாங்கள் இது துர்க்கை பாடல்கள்ன்ட்டு போட்டு வச்சுருக்கோம். எள்ளு பூ மூக்கு எழிற் குவளையம் பூ கண்கள், அவளை நம்ம இப்படி வர்ணிக்கிறோம், அவளுடைய அழகை வர்ணிக்கிறோம். அந்த தையல் நாயகி அம்பாள் எப்படி இருக்கிறாள்ன்றத. இயல்பான அழகு வடிவம், இனிய முகம் தாமரை, அந்த அம்மாவுடைய முகம் தாமரை போல இருக்குதான். இரு செவிகளும் செந்தாழை போல இருக்குதான். இறைவி நிறம் நல்ல பவழம் போன்ற நிறம் அப்படின்றாங்க. கல்லிருக்கும் ரோஜா பூ கன்னங்கள் அள்ளியில் கடைந்ததோர் இரண்டு கால்கள்.
கைகளும் விரல்களும் கனகாம்பரம் மல்லி கற்பக பூவில் தோள்கள் புள்ளிருக்கும் வேலூர் பூவையுன் அங்கமெல்லாம் பூக்களாய் மலர்ந்திருக்க. நாங்கள் சொன்ன பூவெல்லாம் உன்னுடைய அங்கம் பூரா வர்ணிச்சிருக்கிறோம்மா. இந்த பூவுடல் கொண்டவளை வர்ணித்து பாமாலை பூமாலையோடு தந்தேன். வல்லவள் அருளாலே வரும் துயரை போக்கியொரு வரம் தந்து காக்க வருவாய். வைத்தீஸ்வரன் கோயில் வளர்த்தையல் நாயகியே, வளம் காண வைக்கும் உமையே, எங்களுடைய வாழ்க்கையை வளமாக்கி வையம்மா அப்படின்னு சொல்லி அருமையான இந்த பாடலை பாடுங்க. அம்பாள் அப்படியே மனம் மகிழ்ந்து உருகி ஓடி வருவா. நம்ம பாடும்போது அப்படியே நம்ம கண்ணு ரெண்டும் அப்படி கலங்கணும், அப்படி உருகி பாடணும். இப்போ வாங்க நம்ம மறுபடியும் பாடுவோம். எள்ளுப்பு மூக்கு எழிற்குவளையம் பூக்கண்கள் இயல்பான அழகு வடிவம் இனிய முகம் தாமரை இரு செவிகள் செந்தாழை இறைவி நிறம் நல்ல பவளம் கல்லிருக்கும் ரோஜாப்பூ கன்னங்கள் அல்லியில் கடைந்ததோர் இரண்டு கால்கள் கைகளும் விரல்களும் கனகாம்பரம் மல்லி கற்பக பூவில் தோள்கள் புள்ளிருக்கும் வேலூர் பூவையுன் அங்கமெல்லாம் பூக்களாய் மலர்ந்திருக்க பூவுடல் கொண்டவளை வர்ணித்து பாமாலை பூமாலையோடு தந்தேன். வல்லவள் அருளாலே வரும் துயரை போக்கியொரு வரம் தந்து காக்க வருவாய். அம்மா வைத்தீஸ்வரன் கோவில் வளர் தையல் நாயகியே, வளம் காண வைக்கும் உமையே. அம்மா வைத்தீஸ்வரன் கோவில் வளர் தையல் நாயகியே, வளம் காண வைக்கும் உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி சொல்லி தான் ஆரம்பிக்கணும். நான் இது முதல்ல சொல்லிட்டதுனால ரெண்டாவது பாடும்போது அது மாதிரி பண்ணலை. இந்த பாடலை தினந்தோறும் பாடுங்க, விளக்கேற்றி வச்சு பாடுங்க. இந்த ஆடி மாதத்தில் அம்பாளுடைய கருணை நம்ம பக்கம் திரும்பும். எப்பயும் இருக்கும். நம்மளுடைய ரத்தமே அவ கொடுத்தது தான். நம்ம உடம்புக்குள்ளே ஓடுற அந்த ரத்தம் சக்தியோட அம்சம்தான். சக்தி இல்லைன்னா நம்மளால் எழுந்து கூட நிற்க முடியாது. சிவம் சும்மா தான் இருக்கும், சக்தி இருந்தால் தான் வேலை செய்யும். ஆகையினால இந்த சக்தியை வேண்டி அந்த உமை பாலனையும் உமை ஒரு பாகன் சிவபெருமானையும் அனைவரும் வணங்கி வழிபாடு பண்ணுங்க. அவங்க குடும்பமே விநாயக பெருமானை முதல்ல கூப்பிட்டுட்டோம். ஆகையினால ஓடி வந்து நம்மளுக்கு அருள் பாலிப்பாங்க. நம்மளுடைய குறைகளை களையிறது தான் அவங்களுடைய முதல் வேலை. ஆகையினால அனைவரும் அம்பாள் வழிபாடு பண்ணுங்க. திருச்சிற்றம்பலம். அந்த அம்மாவை கும்பிட்டா எந்த சோதனையும் இல்லாமல் அப்பா கிட்ட இட்டுன்னு போய் சேர்த்துருவாங்க. அம்பாளுடைய கருணையோடு போனோம்னா சுட்டெரிக்கிற சூரியன் நம்மளை ஒன்றும் பண்ண மாட்டான். தண்ணியில் ஓட அந்த அம்பாளுடைய சக்தி என்ன, அந்த சூரிய ஒளி வாங்கி நம்மளுக்கு தன்னொளியை கொடுக்குறா. ஆகையினால அருமையாக நம்மளுடைய அப்பாவை அடையலாம். அதை அம்மா தான் கூட்டிகிட்டு போய் விடணும். அம்மா காமிச்சா தான் நம்மளுக்கு அப்பா தெரியும். நாமளே போய் அப்பாவை தெரிஞ்சிக்க முடியாது. ஆகையினால அனைவரும் அன்னையோட புகழை பாடி ஆடி வெள்ளியில் சர்வ மங்கள மாங்கல்ய பலத்தையும் தீர்க்க சுமங்கலி பலத்தையும் இன்னும் உங்களுக்கு என்னெல்லாம் வேண்டுமோ அதை ஆத்தா கிட்ட கேட்டு வாங்கிக்கங்க. ஆத்தாளை எங்கள் அபிராமவல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம்பூ நிறத்தாளை புவியடங்க காத்தாளை அங்குச பாசாங்குசமும் கரும்பு மங்கை சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கில்லையே, முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கில்லையே. அபிராமி அந்தாதியில் மொத்த பாடலையும் நம்ம பாடல்னாலும் இந்த ஒரு பாடலை பாடினாலே இந்த 101வது நூற்பயன்னு இந்த பாடலை கொடுத்துருப்பாங்க. இந்த பாடலை பாடினா எல்லா பாடல்களையும் பாடினதுக்கான பலன் நம்மளுக்கு கிடைக்கும். இதையெல்லாம் பாடி கடைசியில் இந்த பாடலை பாடி தான் பூஜையை முடிக்கணும். இது முடிச்சிங்கன்னா தான் நல்ல அதுக்கப்புறம் அம்பாளுடைய சரணாகதி பாடி பூஜையை முடிக்கணும். இதையெல்லாம் செய்யுங்க. ஆத்தாளுடைய கருணை நம்ம பக்கம் திரும்பும். ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும். எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.